குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கும். இந்த சந்தை வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9:30 வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து வளர்ப்பு கன்றுங்க, சினை மாடுங்க, கைக்கரை மாடுங்க, நாட்டு மாடுங்க, இந்த மாதிரியெல்லாம் கொண்டு வருவாங்க. நாம வந்து இந்த வீடியோஸில் வந்து வளர்ப்பு கன்றுங்க வந்து பார்ப்போம். ஸோ எப்படி வந்து போகுது சந்தை நிலவரம் வந்து பார்ப்போம். வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ இங்கே வந்து ஒரு 5 கன்று வச்சுருக்காங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் எப்படி சொல்கிறாங்க என்னன்னுட்டு. வியாபாரம் நடந்துட்டு இருக்கு போல். ஆ வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம். வணக்கண்ணா.
எத்தனை கன்று கொண்டு வந்தீங்கண்ணா அந்த வாரம்?
10 போகணுண்ணா.
10 கன்று வித்துருச்சா? ஒரு 5 கொடுத்துருக்கீங்க.
இது கேட்குறாங்க.
எல்லாம் எத்தனை மாதம் கண்ணுங்க இதெல்லாம்?
இதெல்லாம் எல்லாம் ஒரு 10 மாதம் ஒரு வருஷம்.
10 மாதம் ஒரு வருஷம். இது என்ன பிரீட்னா வரும்? கொஞ்சம் செவல மாட்டேன் இருக்குது.
ஆனால் இது வந்து சிவப்படை 3 கேட்குறேன்.
ஆஹா.
ஒளிமே தரேன்.
ஸோ சிவப்பு வெள்ளை அது மாதிரி வருது. 3 கலர் இருக்குது. ரெட்டு, பிளாக்கு, ஒயிட்டு மூணுமே மிக்சிங்கில் இருக்காது.
அதே மாதிரி போய்
ஸோ இது எவ்வளோ வரும்ண்ணா? அது
ஆனால் 22 சொன்னாங்க, 21 கேட்குறாங்கண்ணா.
20 அதான் கேட்டுருக்காங்களா? சரி சரிண்ணா, 21,000 கேட்டுருக்காங்க. அது அந்த ஒயிட் லாஸ்ட்டில் இருக்கிறதுனா அது எவ்வளோ வரும்ண்ணா? ஃபஸ்ட்டு இருக்காது 24 சொல்லியிருக்கேன்.
ஆனால் அது வந்து 24 சொன்னா.
இந்த வாரம் இருக்கிறதுல 20 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கா?
20 உள்ள இல்லை.
சரி சார். நான் நம்மளது எந்த ஊர்ண்ணா?
நான் பையூர் ஆராய்ச்சி பண்ணேன்.
பையூர் ஆராய்ச்சி பண்ண. எந்த ஊரில் கன்று எடுக்கிறீங்க? நம்ம சிந்தாமணி குட்டி தான்.
நான் சிந்தாமணி கொடுத்தேன்.
சரி சரி. நான் எத்தனை வருஷமாக பண்ணிருக்கீங்க?
நான் 40 சர்வீஸ்ண்ணா.
40 வருஷம். கன்று மட்டும் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க.
ஆமாண்ணா.
இதே நமக்கு வந்து சனைக்கு வர ஸ்டேஜ் கிடைக்குமாண்ணா?
வருணா 30, 40, 45.
அதுவும் வரும். சரி சரி, நான் அது அந்த வேலைக்கு வந்துடும். அப்படியே வந்து உங்கள் பேர் உங்கள் அட்ரஸ் சொல்லுங்கள்.
அண்ணா we Bheeman, Nadupaiyur.
ஆ ஓகேண்ணா. எந்த ஊர்? Paiyur. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடணும்.
Sir 73 73 49 51 58.
73 73 49 51 58. நமக்கு வந்து 20 25 ரேஞ்சில் கிடைக்குமாண்ணா கன்று?
கிடைக்கும்
கிடைக்கும். சரி சார், வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும்.
தரேன் தரேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஸோ ஒரு 20 ரூபாய் 25 ரேஞ்சிலே வந்து பார்த்தீங்கன்னா இதுங்களாம் அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. 20 25 ரேஞ்சு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ கன்று வந்து அவ்வளோதான் வேலை. இதை விட சின்ன கன்று உங்களுக்கு வந்து 17 18 கிடைக்கும். இது கொஞ்சம் மீடியம். அப்படியே வந்து பார்ப்போம். இன்னும் இந்த சைடெல்லாம் வந்து நிறைய இருக்குங்க. நான் இந்த வாரம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு நம்ம இந்த சைடு வர. ஏன்னா நாட்டு மாடு ஆட்டு சந்தையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இந்த சைடு வந்திருக்கோம். இல்லை இது ரெண்டும் நல்லா இருக்குது பாருங்கள். ஒயிட்டு அந்த ரெண்டுமே நல்லா இருக்குது. அது வியாபாரம் பேசிட்டு இருக்குங்களா எடுங்களா? அது
போட்டுக்கிறாங்க 50,000 சொல்லி போடுவீங்க.
ரெண்டும் அப்படியே இருக்குது. நீர் கம்மி தான், ஆனால் நல்லா நல்லா குட்டிங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ரெண்டும் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
2 50 ரூபா சொல்கிறேன்.
50. எந்த ஒரு குட்டிங்க?
இதெல்லாம் பெங்களூர் குட்டி.
பெங்களூர் குட்டிங்க தான். சரி சரிண்ணா. எல்லாம் ப்ரீடு. இல்லை எத்தனை மாதம் இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு
5-6 மாதம் அவ்வளோதான். சரி சரி. ஆ, எல்லாம் சுழி சுத்தத்தோடு தான் இருக்குது. சென்ட்ரு சுழி. எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்? ஒன்று தான் கொடுத்தீங்களா? விலை இல்லையா இந்த வாரம்? எப்படி இருக்குது? கம்மியாக தான் இருக்குது. நாட்டு மாடுங்க போவோம். நாட்டு மாடுங்க விலையில இருக்கும். அதுதான். ஆ, அதுதான். சரி சரி. நாம் காரியமங்கலம் போவோமா? காரியமங்கலம் போகிறீங்க இந்த சந்தை. சரி சரி. சொல்லியிருக்காங்க, அதை பேசி வாங்கலாம். நல்லா இருக்கு. எல்லாம் வந்து மீடியம் சைஸ் அங்கே இருக்கிறது எல்லாமே வந்து ஹெச்எப் தான், மீடியம் சைஸ். உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து சினைக்கு வர ஸ்டேஜும் வரும். இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்கு அந்த இதில். இதில் ஒரு நாலு குட்டி இருக்குது. நாலுமே கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்குது. அண்ணா வணக்கண்ணா. எத்தனை கொண்டாந்தீங்க அந்த வாரம்? எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்? மூணு தான் கொடுத்துருக்கீங்களா? இந்த வாரம் வேலை இருக்கா? இந்த வாரம் வேலை இருக்கா? ஓரளவுக்கு இருக்குது. நீங்கள் எந்த ஊர்ண்ணா? பையூர். பையூர். சரி சரிங்கண்ணா. இப்போ என்ன விலையிலேருந்து இருக்குண்ணா நம்மக்கிட்ட? 30 ரூபா வரும். இன்னும் சினைக்கு ஒன்று எத்தனை மாதம் ஆகணும் இதெல்லாம்? இன்னும் 2 மாதம் விலை. இது வரலண்ணா? 25. எல்லாம் எந்த ஊர் குட்டிங்க? சிந்தாமணி குட்டிங்க தான். சரி சரி. நீங்கள் வாரம் வாரம் வருவீங்களா? உங்கள் பேர்ண்ணா? வெங்கடாச்சலம். காரியமங்கலம் போவீங்க. சரி சரிங்கண்ணா. எல்லாம் வந்து மீடியம் சைஸு. எல்லாம் வந்து 20, 25 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க ஒவ்வொரு குட்டியும். இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 27. ஸோ பார்க்கலாம், நேரில் வந்து பார்க்கலாம். பேசினா அதை கம்மி பண்ணி தருவாங்க. நல்லா ப்ரீடில் வந்து எடுத்தீங்களா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து நீரோட்டமாக இருந்தால் அது ஒரு வேலைக்கு போகும்.
மூணு அப்படியே கேட்டாங்களா?
ஸோ இது இங்கே வந்து ஒரு நாலு கிடாரி இவரு வச்சிருக்காரு. அப்படியே கேட்டு பார்ப்போம். இது நல்லா வந்து ஒயிட்டு. எந்த ஊர் கிடாரி குட்டிங்கனாலும் இதெல்லாம் எந்த ஊர் குட்டிங்க?
இதெல்லாம் பெங்களூர் குட்டி.
பெங்களூர் குட்டி. எத்தனை கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
நாலு குட்டி.
நாலு குட்டி விற்கலையா அந்த வாரம்?
ஒரு நாலு வித்தீங்க.
மொத்தம் எட்டு கொண்டு வந்தீங்களா? சரி சரிங்கண்ணா. இதெல்லாம் எத்தனை மாதம் இருக்குண்ணா?
இதெல்லாம் ஒரு 8 மாசம் குட்டி.
8 மாதம் குட்டிங்க. சரி சரிங்கண்ணா. இப்போ என்ன விலையிலேருந்து இருக்குண்ணாலாம்?
என்னப்பா?
என்ன விலையிலேருந்து இருக்குங்க?
இது ஒரு ஒரு கன்னுக்குட்டி ஒரு ஒரு விலை.
இப்போ இதை எடுத்தால் எவ்வளோ வரும் இந்த பிரீடு?
இதெல்லாம் 30 ரூபாய் வரும்.
30 ரூபாய். இது?
25 ரூபாய் வரும்.
25. சரி, சரி. நாம வார வாரம் வருவோங்களா?
வார வாரம் வரீங்க.
வார வாரம் வருவீங்க. உங்க பேரு?
தேவராஜ்.
எந்த ஊர்ண்ணா நாங்களா?
கெலமங்கலம்.
கெலமங்கலம். சரி, சரிங்கண்ணா. ஸோ அப்படியே வந்து உங்க ஃபோன் நம்பர் சொல்லிடுண்ணா.
99 76
99 76 23 60 69.
60
என்ன விலையிலேருந்து கிடைக்கும் உங்ககிட்ட?
நம்ம சந்தையில் வந்து 70,000த்துலேருந்து சிக்குது.
20,000த்துலேருந்து 70 வரைக்கும் இருக்குங்க.
20,000த்துலேருந்து 70,000 வரைக்கும்.
சரி, சரிங்கண்ணா. வந்திருக்குங்க. இந்த வாரம் வந்து வளர்ப்பு குட்டிங்க ஓரளவுக்கு இருக்குங்க. இது இந்த சைடு சென மாடு. சென மாடு வந்து அவ்வளோ வந்து பார்க்க முடியாது. ஒரு கம்மியான அளவு தான் இருக்கும் சென மாடு. அதில் வந்து அதை கவர் பண்ணல. இதுங்க வந்து வளர்ப்பு குட்டிங்க. அதுங்களும் ஓரளவுக்கு சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி, இந்த ஆலோ பிளாக்லாம் வந்து இந்த சைடு தான் வச்சுருப்பாங்க. ஜோடியாக இருக்குது பாருங்க ஜெர்சி கன்று.
எனக்கே 700 ரூபா போகுது. எனக்கே 700 ரூபா போகுது.
கேட்டுட்டு இருக்காங்க போல இது. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நாம அப்படியே கிளம்ப போகிறோம். ஏன்னா இந்த வாரம் ஒவ்வொரு கூட்டம் நாட்டு மாடு தான் ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஸோ இது போல் வீடியோஸ் நிறைய பார்க்கணும், நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு அளவுக்கு தான் விலை வந்து கேட்டு இருப்போம். நீங்கள் வந்து விலை கேட்க முடியல, கூட்டம் அதிகம். விறுவிறுப்பாக வியாபாரம் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த சைடு போல் நாட்டு மாடு தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.